வணக்கங்க. இன்னைக்கு ஆன்மீக மழை பார்க்கலாம். இன்னைக்கு ராம நவமி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ராம நவமி அதாவது சித்திரை மாதத்தில் நம்ம ராமபிரான் அவதரித்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லைங்க, இந்த சித்திரை மாதத்தில் தான் பட்டாபிஷேகமும் நடந்திருக்கு. அது மட்டும் அல்ல, இந்த ராம நவமி என்ன கொண்டாடப்படுறோம் பார்த்தீங்களா, அதற்கு சில விதிகள் இருக்குது. இதை நம்ம சில பேர் கடைப்பிடிக்கலாம், சில பேர் வந்து குறைவாக கடைப்பிடிக்கலாம். இருபதுக்கு மேலே, அதாவது இருபது வயதுக்கு மேலே இருக்கிறவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா விரதம் இருப்பாங்க. விரதம் இருந்தால் நல்லதுன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் பஜனை பாட்டு பாடுறீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பஜனை பாட்டு ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, இல்லையா? அந்த ராமன் அப்படின்னாலே நற்பண்பு உள்ளவன் தாங்க. அந்த மாதிரி வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம என்ன செய்கிறோம், கொண்டாடுறோம். இந்த ராம நவமி அயோத்தி, உத்தரப்பிரதேச அயோத்தி இருக்குது பார்த்தீங்களா, அந்த அயோத்தி ராமர் கோயில் இப்போ சமீபத்தில் கட்டப்பட்டது இல்லையா, அது இந்த ராம நவமி அன்று நல்லா சிறப்பாக கொண்டாடியிருக்காங்க. அதனுடைய கருவறை பார்த்தீங்கன்னா பாலராமர் அந்த அவதாரம், அதனுடைய கருவறை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பகல் பன்னிரெண்டு மணிக்கு அந்த சூரிய ஒளி வந்து அவரது நெற்றியில படுதுங்க. இரண்டரை மணி நே இரண்டரை நிமிடங்கள் இரண்டரை நிமிடங்கள் வந்து அவர் நெற்றியில் படுமவருக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஆப்டோ மெக்கானிக்கல் மூலமாக, ஆட்டோ மெக்கானிக்கல் இல்லைங்க, ஆப்டோ மெக்கானிக்கல் மூலமாக, அதாவது இந்திய வானியல், சரிங்களா, இயற்பியல் அப்படிங்கிற ஒரு துறை நிறுவனம் சார்பாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த ஆப்டோ மெக்கானிக்கலை உருவாக்கியிருக்காங்க. இந்த அமைப்பை உருவாக்கி கண்ணாடி மற்றும் லென்ஸ் மூலமாக அந்த கருவறையில் இருக்கக்கூடிய சந்நிதியில் இருக்கக்கூடிய கடவுளுடைய நெற்றியில் படும் அளவிற்கு, சூரிய ஒளி படும் அளவிற்கு அதை என்ன செஞ்சிருக்காங்கன்னா அமைச்சிருக்காங்க. இது சிறப்பு அல்லவா? இது வருடந்தோறும் அமைப்பது போல் அமைச்சிருக்காங்க. நண்பர்களே தெரிஞ்சுக்குங்க, இது நம்ம வருடந்தோறும் நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம். இது நடந்த நிகழ்வுங்க. நம்ம எப்பொழுதும் என்ன செய்யணும், அந்த ராமனுடைய என்ன செய்யணும், திருவடியில் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவனுடைய மந்திரங்களை நாம் சொல்லிகிட்டே இருக்கணும். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தான் நிலமிசை நீண்டு வாழ்வான். எப்பொழுதும் இருக்கிறவங்க திருவடியில் இருக்கிறவங்களுக்கு அவனுடைய அருள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஓகே, அது மட்டும் இல்லை, இந்த நேரத்தில் ஆன்மீக மலையை விட இசை மலையை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? கண்டிப்பாக பாடல் வேணும் இல்லையா? பாடல் இல்லாமல் எப்படி ஆ தெரிஞ்சுக்கலாமா? கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா, சீதையின் நாயகனே கிருஷ்ணா கிருஷ்ணா, கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா, சீதையின் நாயகனே கிருஷ்ணா கிருஷ்ணா, ஏற்றிய தீபத்திலே கிருஷ்ணா கிருஷ்ணா, ஏழைகள் மனதை வைத்தோம் கிருஷ்ணா கிருஷ்ணா, சாற்றிய மாலையிலே கிருஷ்ணா கிருஷ்ணா, தர்மத்தை தேடி நின்றோம் கிருஷ்ணா கிருஷ்ணா, கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா, சீதையின் நாயகனே கிருஷ்ணா கிருஷ்ணா. தாயிடம் வாழ்ந்ததில்லை கிருஷ்ணா கிருஷ்ணா, தந்தையை அறிந்ததில்லை கிருஷ்ணா கிருஷ்ணா, தாயிடம் வாழ்ந்ததில்லை கிருஷ்ணா கிருஷ்ணா, தந்தையை அறிந்ததில்லை கிருஷ்ணா கிருஷ்ணா, ஓரிடம் நீ கொடுத்தாய் கிருஷ்ணா கிருஷ்ணா, ஓரிடம் நீ கொடுத்தாய் கிருஷ்ணா கிருஷ்ணா, அதை உலகத்தில் வாழ விடு கிருஷ்ணா கிருஷ்ணா, உலகத்தில் வாழ விடு கிருஷ்ணா கிருஷ்ணா, கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா, சீதையின் நாயகனே கிருஷ்ணா கிருஷ்ணா. நீ உள்ள சன்னதியே கிருஷ்ணா கிருஷ்ணா, நெஞ்சுக்கு நிம்மதியே கிருஷ்ணா கிருஷ்ணா, கோவிலில் கூடி புகுந்தோம் கிருஷ்ணா கிருஷ்ணா, குடை நிழல் தந்தருள்வாய் கிருஷ்ணா கிருஷ்ணா, கோவிலில் கூடி புகுந்தோம் கிருஷ்ணா கிருஷ்ணா, குடநிழல் தந்தருள்வாய் கிருஷ்ணா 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 கிருஷ்ணா. எண்ணெயில்லாதொரு எண்ணெயில்லாதொரு தீபம் எரிந்தது கிருஷ்ணா கிருஷ்ணா.
ப, ப, ப. உன்னை நினைத்தது உருகி இருந்தது கிருஷ்ணா கிருஷ்ணா. ப, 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 ப. கண்களை போலமே காவல் புரிந்தது கிருஷ்ணா கிருஷ்ணா. ப, ப, ப. கண்ணன் திருவடி என்னை இருந்தது கிருஷ்ணா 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 கிருஷ்ணா. கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா, சீதையின் நாயகனே கிருஷ்ணா கிருஷ்ணா. கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா, சீதையின் நாயகனே கிருஷ்ணா கிருஷ்ணா. நன்றி.